Friends, welcome back to my channel Vasantha Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் முதல் நாள் பூஜை வந்து தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். மார்கழி மாதம் என்றாலே எல்லார் வீட்லேயுமே கொஞ்சம் ஒரு விடியற்காலை பூஜை பண்ணுறது, இந்த தீபம் போடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா சாணத்தில் பூ வச்சு அந்தமாரி வழிபாடெல்லாம் செய்கிறது ரொம்பவே நல்லாவே அந்த ஒரு மாதம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவும் ஒரு சுறுசுறுப்பாக எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்பவுமே மார்கழி மாதம் வந்தாலே எனக்கு ஒரு எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாக ஒரு குயிக்காகவே காலையில் ஒரு மார்னிங் 8 o'clockலாம் எல்லா வேலையும் முடிகிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 o'clockலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்துட்டு நல்லா வாசப்படிலாம் பெருக்கிட்டு தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு கலர் பவுடர்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு வெளியே இருக்கிற விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணி அவரை அலங்காரமும் பண்ணி அவருக்கும் பூஜைலாம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோலத்தில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இன்றைக்கி சாணத்தில் நம்ம தீபம் சாணம் வச்சு அதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார்லாம் வச்சு தீபம் போடணும். அதுக்காக எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா எனக்கு சாணமும் கிடைக்காது, அந்த பூசணிக்காய் பூவும் கிடைக்காது. ஆனால் இந்த வருஷம் ரெண்டுமே சாணமும் கிடச்சிது, பூசணிக்காய் பூவும் கிடச்சிது. அதனால் எனக்கு இன்னும் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறமா வழுக்கு தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நில வாசப்படியும் பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவி கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் உருளிலாமும் பூ போட்டு வச்சுட்டேன். நீங்கள் இதை மாதிரி மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நிறைய பேர் தீபம் போட்டு வீட்டில் பூஜை பண்ணுவாங்க. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஃபுல்லாகவே தீபம் ஏற்றுவேன். வெளியே கோலத்துலேருந்து வீட்டு பூஜை அறையிலேருந்து விநாயகருக்கெலாம் அபிஷேகம் பண்ணி தினமும் வீட்டில் பூஜை பண்ணுவேன். நீங்கள் யாரெல்லாம் இது மாதிரி மார்கழி மாதம் தினமும் பூஜை பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாணத்துலேயும் பார்த்தீங்கன்னா விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கேன். மஞ்சள்லேயும் பார்த்தீங்கன்னா விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூசணிக்காய் பூலாம் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டுங்க. இந்த மார்கழி முதல் நாள் எப்படி பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி தை 1 அன்றைக்கும் அதே போல் தாங்க சாணத்துலேயும் மஞ்சளையும் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அன்றைக்கும் நம்மளுடைய இந்த நிலவாசப்படியிலேருந்து பூஜை ஆற வரைக்கும் நம்ம எல்லாமே பூஜை பண்ணிட்டு வரோம். நான் ஃபஸ்ட்டு அகல் விளக்கு மட்டும் வெளியே தீபம்லாம் ஏற்றிட்டேன். ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்கழி 1ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பூஜை பண்ணலான்னு சொல்லி 48 நாளைக்கு வேல்மாறல் பூஜை பண்ணலான்னு சொல்லி நான் வேலுக்கும் முருகருக்கும் இன்றைக்கி மஞ்சள் அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஆரத்திலாம் எடுத்துட்டு முருகரை அலங்காரம்லாம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுறதுக்கும் எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்திலே பூஜை பண்ணணுன்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
வேல்மாறல் பூஜை வந்து ஆல்ரெடி நம்ம 48 நாள் பண்ணியிருக்கோம். இப்போ திரும்ப எனக்கு அந்த மார்கழி மாதம் கொஞ்சம் பிரம்ம முகூர்த்தத்திலே பூஜை பண்ணணும்னு சொல்லி அதுக்காக நான் பிரம்ம முகூர்த்த பூஜையில் வேல்மாறல் பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முருகருக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாமே அங்கே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமாட்சி விளக்கு எடுத்துன்னு வந்து வெளியே வச்சு வெளியே விநாயகருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு சூரிய பகவானுக்கும் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க பூஜை ரூமில் போயிட்டு பூஜை பண்ணேன். நீங்கள் மார்கழி மாதம் எப்படி பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பாருங்களேன், வீடு ஃபுல்லாக தீபமாக ஏற்றி நம்ம பார்க்கும்போது நம்மளுக்குள்ளவே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் வீடு நிறைந்து அந்த மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக நிச்சயம் நம்ம தினமும் இது போல் பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் நிச்சயமும் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு காமாட்சி விளக்கு பூஜை அறையில் எடுத்துன்னு வந்து வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேல்மாறல் பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மாறல் பூஜைக்கு தீபம் இல்லாமல் ஏற்றிருக்கேன். இன்றைக்கி வெற்றலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா 6 தீபம் தாங்க ஏற்றிருக்கேன். 48 நாள் பூஜைக்கும் வெற்றலை தீபம் 6 தீபம் போடலான்னு சொல்லி நான் வெற்றலை தீபம் தாங்க ஏற்றிருக்கேன். இந்த மார்கழி மாதம் தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜையும் வேல்மாறல் பூஜையும் வீடியோ இன்னிலேருந்து தினமும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேங்க. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் நான் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கோவிலுக்கு தாங்க போயிருந்தேன். கோவிலுக்கு போயிட்டு முருகருக்கு நெய் தீபம்லாம் போட்டு முருகரை தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க வீட்டுக்கு வந்தேன். இந்த மார்கழி மாதம் முதல் நாள் எனக்கு இப்படி தாங்க இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.